வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனவரி பதினைந்து முதல் அமலாகும் புதிய நடைமுறை மக்களுக்கு வந்த விசேட அறிவிப்பு. அச்சுறுத்தல் கைதுகள் செய்தாலும் உரிமைக்கான போராட்டம் தொடரும் வேலன் சுவாமிகள் கருத்து. ஒந்தாச்சி மடங்காற்கரையில் இந்திய கொடியுடன் கரையொதுங்கிய மர்ம பொருள். கந்தளாயில் தொடரும் காட்டு யானைகள் அட்டகாசம். நோர்வூட்டில் மதுபான சாலையை மூடக்கோரி மக்கள் ஆர்ப்பாட்டம். ஜனநாயக வழியிலேயே நாமல் அரியணை ஏறுவார் மொட்டுக்கட்சி அறிவிப்பு. இன்று வானில் நிகழவுள்ள அற்புத நிகழ்வு இளைஞர்களுக்கு காத்திருக்கும் அதிசயம். உடனடி உதவிகளை வழங்கும் இந்தியாவை அயல் நாடுகள் மதிக்க வேண்டும் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கவலை. இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் நிதிக்காக ஏலமிடப்படவுள்ள கதிர்காமத்தின் தங்கம். சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இலங்கை இரங்கல்.
எமது samugam news யூடியூப் சேனலானது நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்து கொண்ட அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் நமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்ற பக்கசார்பில்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் கவ்பே மூலம் போக்குவரத்து குற்றங்களுக்கான அபராதங்களை செலுத்தும் வாய்ப்பு நாடு முழுவதும் வழங்கப்படும் என போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ஜெனரல் டபிள்யூ பி ஜே சேனாதீர தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்பு நாடு தழுவிய அளவில் குறித்த திட்டம் முடிக்கப்படும். கௌவே மூலம் நிகழ்நிலையில் அபராதங்கள் செலுத்தலாம். அதிகாரிகளுக்கு தேவையான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. அவசரப்பட வேண்டிய அவசியமில்லை. ஓட்டுநர்கள் போலீசாருக்கு பணம் கொடுக்க தேவையில்லை. லஞ்சம் கொடுப்பதும் பெறுவதும் ஒரு குற்றம். நாங்கள் குற்றவியல் சட்டத்தின் கீழ் செயல்படுகின்றோம். எதிர்காலத்தில் போலீஸ் எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் உள்ளாகாது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
பாதாள உலக கும்பலை சேர்ந்தவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான அவிஷ்க ஹேஷன் என்பவரின் சகா கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து மின்னணு தராசு ஒன்றும் சுமார் எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டன. கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி கமகே நிலந்தவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கழுபோவில வைத்தியசாலை வீதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் தெஹிவளை கழுபோவில பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடையவர் என்று தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
எவ்வளவு தடைகள் வந்தாலும் அச்சுறுத்தல் வந்தாலும் கைதுகள் செய்தாலும் எங்களது உரிமைக்கான போராட்டம் தொடரும் என்று வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார்.
தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக இன்றைய தினம் மக்கள் எழுச்சி போராட்டம் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
உண்மையிலேயே இப்படியான அடிப்படை நீதியை நிலைநாட்டுவதற்கு இப்படி ஒரு போராட்டம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது என்பதே அனைவரும் வெட்கி தலைகுனிய வேண்டிய விடயம். பொதுமக்களுடைய காணியை அபகரித்து விகாரையை கட்டச் சொல்லி எங்கேயாவது புத்தர் சொல்லி இருக்கிறாரா? அப்ப புத்த புத்த பெருமானுடைய பேரிலே நீங்கள் பௌத்த மத துறவிகளாக இருந்து கொண்டு புத்தருடைய பேரிலேயே மக்களுடைய காணியை அபகரித்து மக்களை இப்படி நடுவீதியிலே போராட வைத்து இங்கே வந்திருக்கிற மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் தங்களுடைய அன்றாட வேலைகளை விட்டுவிட்டு தங்களுடைய வாழ்வாதாரங்களை விட்டு இங்கே இந்த வெயிலுக்குள்ளே, அதுவும் போலீசாருடைய அடக்குமுறையை பாருங்கள், ட்ரோன் கேமராவை போட்டு எல்லாம் வீடியோ படுத்து எடுத்துக்கிறார்கள். நாங்கள் வரும் பொழுது எங்களை மறித்து பெயர்களை பதிவு செய்து வாகனங்களை பதிவு செய்து உள்ள தடை உத்தரவுகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். பெருமளவான போலீசார் இன்று தையிட்டியிலே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீரை அள்ளி இறைக்கிற இயந்திரங்கள், அடக்குமுறையை எதிர்க்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் இங்கே அனுர அரசு பாவித்துக் கொண்டிருக்கிறது என்பது காலங்காலமாக சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தமிழர்களை இந்த மண்ணிலே அடக்கி ஒடுக்கி ஆட்டி வைக்கின்ற அந்த செயற்பாட்டை தான் இந்த அனுர அரசும் எடுத்து நிற்கிறது. இந்த பௌத்த மதத்தினுடைய ஒரு புனிதமான மதத்தினுடைய பேரிலே ஆக்கிரமிப்பும் அடாவடியும் இன்றும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது மிகவும் மனவருத்தத்திற்குரியது. பௌத்த மதத்துக்கு இந்த ஸ்ரீலங்காவாலேயே மிகவும் பெரிய ஒரு அநியாயமும் வெட்கக்கேடும் பௌத்த மதத்துக்கான அவமானமும் இங்கே இருக்கிறது என்பதை சிங்கள மக்கள், சாதாரண பௌத்த மக்கள், கண்டி அஸ்கிரிய மல்வத்த பீடங்கள் உணர வேண்டும். மத தலைவர்களாக இந்த நாட்டிலே நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய மத உடையை உடுத்திக் கொண்டு துறவியாக இருந்து கொண்டு, அது அமரபுர நிக்காயவாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த நிக்காயவாக இருக்கலாம், அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகள், இரண்டு பிக்குகளுக்கிடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தீர்க்க முடியாமல் நீங்கள் எதற்கு பௌத்த பீடங்கள் என்று இங்கே குந்தி இருக்கிறீர்கள்?
மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட ஒந்தாச்சி மடம் கடற்கரையில் இந்திய கொடியுடன் மர்ம பொருள் ஒன்று இன்று காலை கரையொதுங்கியுள்ளது.
இந்திய தேசிய கொடியுடன் கரையொதுங்கிய மர்ம பொருள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்திலும் கரையொதுங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய தேசிய கொடியுடன் கரையொதுங்கிய மர்ம பொருள் விண்கலம் ஒன்றின் பாகமாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
நோர்வூட்டில் மதுபான சாலையை மூடக்கோரி இன்றைய தினம் மக்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
நோர்வுட் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியில் நோர்வுட் வெஞ்சர் தோட்ட பகுதியில் சுமார் இருபத்தி ஐந்து வருடங்களாக இயங்கி வருகின்ற மதுபான சாலையை மூடுமாறும் அதற்கான அனுமதி பத்திரத்தை ரத்து செய்யுமாறும் கோரி பொதுமக்களால் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறி, சிறுவர்களின் வாழ்வை சீர்குலைக்கும் மதுபோதை, பாடசாலை இடைவிலகலுக்கு காரணமாகும் மதுபான சாலைகள், வெஞ்சரின் எதிர்காலம் மதுபோதையில் போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த மதுபான சாலை குடியிருப்பு பகுதியில் இயங்குவதால் அருகிலுள்ள ஆலயத்தில் இடம்பெறுகின்ற வழிபாட்டு நிகழ்வுகள் மற்றும் விளையாட்டு மைதானத்தில் நடத்தப்படுகின்ற விளையாட்டுப் போட்டிகளுக்கும் இடையூறு ஏற்படுவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மேலும் தோட்டப்பகுதியில் இந்த மதுபான சாலை அமைந்துள்ளதால் பலர் மாதாந்த சம்பள அடிப்படையில் கடன் புத்தகத்தில் பதிவு செய்து மதுபானம் அருந்தி வருகின்றனர். இதனால் பாடசாலை மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் என்று பலரும் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் வாழ்ந்து வரும் நிலையில் சமூக சீர்கேடுகளுக்கு வித்திடுகின்ற இந்த மதுபான சாலையை உடனடியாக மூடுவதற்கு நாட்டின் ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற பகுதியில் பாதுகாப்புக்காக போலீசார் குவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வீட்டிற்கு அனுப்பப்படும். ஜனநாயக வழியில் நாட்டை பொறுப்பேற்பதற்கு நாமல் ராஜபக்ஷ தயாராகவே இருக்கிறார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி அறிவித்துள்ளது.
மொட்டு கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஜானக வக்கும்புர மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி வலுவடைந்து வருகின்றது. முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்தி தமது பலத்தை காட்டுமாறு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கின்றோம். மாகாண சபை தேர்தல் உட்பட அடுத்து நடக்கின்ற தேர்தல்களில் நாமல் ராஜபக்ச தலைமையில் மொட்டு கட்சி வெற்றி நடை போடும். தேசிய மக்கள் சக்தியை வீட்டுக்கு அனுப்புவதற்குரிய அரசியல் தலைமைத்துவத்தை நாம் வழங்குவோம். கிடைக்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்படும். ஜனநாயக வழியிலேயே ஆட்சியை பிடிப்போம். சதி நடவடிக்கையில் ஈடுபட மாட்டோம். ஆட்சி அதிகாரத்தை பொறுப்பேற்பதற்கு நாமல் ராஜபக்ச தயாராகவே உள்ளார். மக்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்வார் என்றும் தெரிவித்தார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என்று அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். மொட்டு கட்சியின் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவா என்று அவரிடம் வினவப்பட்டது. இதற்கு பதிலளித்த நாமல் ராஜபக்ஷ இது தொடர்பான அறிவிப்பை உரிய நேரத்தில் தலதா மாளிகையில் வழிபட்ட பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்தார். விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
கந்தளாய் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தொன்னூற்றி மூன்றாம் கட்டை பகுதியில் இன்று அதிகாலை மக்கள் வசிக்கும் குடியிருப்புக்குள் காட்டு யானை ஒன்று புகுந்து அட்டகாசம் செய்துள்ளது.
இதன்போது பத்துக்கும் மேற்பட்ட தென்னை மரங்களும் பல வாழை மரங்களும் சேதமடைந்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். எதிர்பாராத விதமாக யானை குடியிருப்புகள் புகுந்ததால் மக்கள் பெரும் அச்சத்துடன் இரவை கழிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் குறித்த பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் பயிரிடப்பட்ட நிலையில் யானை மீண்டும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சம் நிலவி வருவதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த விடயத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு யானை அச்சுறுத்தலுக்கு நிரந்தர தீர்வு வழங்க வேண்டும் என்றும் மக்களின் உயிர் மற்றும் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மட்டக்களப்பு களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்தின் திருவாதிரை தீர்த்தம் இன்றைய தினம் களுதாவளை கடலில் நடைபெற்றது.
இன்றைய தினம் காலை பூர்வாங்க கிரியைகள் இடம்பெற்று சுவாமி உள்வீதி வெளிவீதி இடம்பெற்று பிள்ளையார் சிவபெருமான் உடனுரை உமாதேவி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராய் கிராமத்தின் உள்வீதியாக வலம் வந்தனர். இந்நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ அரோகரா கோஷங்கள் முழங்க களுதாவளை கடலில் திருவாதிரை தீர்த்தம் இன்றைய பூரண தினத்தில் இடம்பெற்றது.
கிண்ணியா நகர சபைக்குட்பட்ட வாராந்த பொதுச்சந்தையில் பாவனைக்குதவாத மரக்கறிகள் இன்று கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டன. கிண்ணியா நகரசபையின் தவிசாளர் எம் எம் மக்தி தலைமையிலான குழுவினர் திடீர் விஜயம் மேற்கொண்டு களத்தில் சோதனை நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். இதன்போது ஒன்பது வியாபாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தவிசாளர் தெரிவித்துள்ளார். தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் பழுதடைந்ததும் பாவனைக்கு உதவாதும் என கழிக்கப்பட்டு ஆடு மாடு பன்றிகளுக்கென கொட்டப்படுகின்ற கிழங்கு, வெங்காயம், மரக்கறி வகைகளை சில வியாபாரிகள் சேகரித்து இங்கு கொண்டு வந்து விற்பதாகவும் இன்னும் சிலர் வீட்டில் வைத்தே அவற்றை உரித்து துப்புரவாக்கி ஹோட்டல்களுக்கும் உணவகங்களுக்கும் குறைந்த விலையில் வழங்குவதாகவும் பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடு கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் தவிசாளர் கிண்ணியா நகரசபையின் குத்தகைக்கு வழங்கப்பட்ட வாராந்த சந்தைக்கு திடீர் விஜயம் ஒன்றினை மேற்கொண்டு அவற்றை அகற்ற நடவடிக்கை மேற்கொண்டார். இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பதினோரு இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். எல்லை தாண்டி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறி இலங்கை கடற்படை இவர்களை நேற்று கைது செய்துள்ளது. காரைநகர் கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறியே ஒரு படகுடன் பதினோரு கடற்றொழிலாளர்களை கைது செய்துள்ளது. இலங்கை கடற்படை படகையும் கடற்றொழிலாளர்களையும் கைது செய்த கடற்படை விசாரணைகளின் பின்னர் நீரியல் வள துறையினரிடம் கடற்றொழிலாளர்களை ஒப்படைத்துள்ளனர். இந்த நிலையில் நீரியல் வளத்துறையினரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இன்றைய நிலவரப்படி தமிழகத்தை சேர்ந்த அறுபத்தி மூன்று கடற்றொழிலாளர்கள் இலங்கை சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த பல ஆண்டுகளாக பறிமுதல் செய்யப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மீன்பிடி படகுகளும் இன்னும் மீட்கப்படாமல் உள்ளன. இதேவேளை வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி நான்கு படகுடன் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் நிதிக்காக ருகுணு கதிர்காம மகா தேவாலயத்தின் பாதுகாப்பு பெட்டகங்களில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள தங்கப் பொருட்கள் ஏலமிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் தேசிய நிதிக்கு பங்களிப்பு வழங்கும் நோக்கில் ருகுணு கதிர்காம மகா தேவாலயத்தின் பாதுகாப்பு பெட்டகங்களில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள தங்கப் பொருட்களில் சுமார் எழுபது சதவீதத்தை ஏலம் விட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக திலின மதுசங்கா தெரிவித்துள்ளார். இந்த ஏலம் தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணையத்தின் முழுமையான மேற்பார்வையின் கீழ் நடத்தப்பட உள்ளதாகவும் தெய்வங்களின் உருவங்கள் பொறிக்கப்பட்ட தங்கப் பொருட்கள் ஏலத்திலிருந்து முழுமையாக விலக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சமீப ஆண்டுகளில் பக்தர்களால் வழங்கப்பட்ட தங்க காணிக்கைகள் மட்டுமே வெளிப்படையான மற்றும் சட்டப்பூர்வமான நடைமுறைகளின் கீழ் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்படும் என்றும் இது தொடர்பாக புத்த விவகார ஆணையர் ஜெனரலிடம் ஆலோசனை பெற்றுள்ளதாகவும் மதுசங்கா தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கதிர்காமத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான தங்கம் பயன்படுத்தப்படும் என்ற செய்திகளை அவர் நிராகரித்தார். அத்தகைய கூற்றுக்கள் தவறானவை என தெரிவித்தார்.
தேங்காய் மற்றும் தேங்காய் சார்ந்த பொருட்களின் ஏற்றுமதி மூலம் கிடைத்த அந்நிய செலாவணி வருமானம் ரூபாய் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது.
ஏற்றுமதி மேம்பாட்டு வாரியத்தின் தரவுகளின்படி இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கடந்த வருமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான காலகட்டத்தில் ஆயிரத்து முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது நாற்பத்தி மூன்று புள்ளி எட்டு மூன்று சதவீதம் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாகும் என்றும் தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன் கீழ் திரவ தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய், தேங்காய் கிரீம், நீரிழப்பு தேங்காய் போன்ற பொருட்களுக்கு உலகளாவிய தேவை அதிகமாக உள்ளது என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தேங்காய் சார்ந்த பொருட்கள் தற்போது நாட்டின் மொத்த ஏற்றுமதியில் ஏழு புள்ளி இரண்டு சதவீதத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன என்று அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
இவ்வருடத்தில் தென்படவுள்ள பிரதான விண்கல் மலைகளில் ஒன்று இன்றும் நாளையும் இரவில் தென்படவுள்ளதாக ஆர்தர் சி கிளார்க் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாளை அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தில் வடகிழக்கு திசை வானில் இந்த விண்கல் மலையை பார்வையிட முடியும். மணிக்கு சுமார் எண்பது விண்கற்கள் வரை தென்படும் என ஆர்தர் சி கிளார்க் மத்திய நிலையத்தின் தலைவர் மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் வானியல் ரீதியாக பல முக்கிய நிகழ்வுகள் உள்ளன. குறிப்பாக ஜனவரி மாதம் மிகவும் விசேடமானது. தற்போது சூப்பர் மூன் குறித்து பலர் பேசுகின்றனர். அதற்கு மேலதிகமாக ஜனவரி மூன்று மற்றும் நான்கு ஆகிய சனி ஞாயிறு தினங்களில் இரவு வானத்தை அவதானித்தால் பிரதான விண்கல் மலைகளில் ஒன்றை காண முடியும். பொதுவாக அதிகாலை நான்கு, ஐந்து, ஆறு மணி போன்ற வேளைகளில், குறிப்பாக நான்கு முதல் ஐந்து மணி வரை வடகிழக்கு திசையில் இவை தென்படும். மணிக்கு சுமார் எண்பது விண்கற்களை நாம் எதிர்பார்க்கிறோம். இது வால்வெளியிலிருந்து உருவானதல்ல, சிறு கோள்கள் மூலம் உருவான பகுதிகளாகவே கருதப்படுகிறது.
அயல் நாடுகளுக்கு இந்தியா அளிக்கும் உதவியை அந்த நாடுகள் மதிக்க வேண்டும் என இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.
சென்னையில் நடந்த நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மேற்கு நாடுகளில் இந்தியா குறித்த தவறான பார்வையுள்ளது. அதை மாற்ற நாம் தொடர்ந்து தெளிவாகவும் நேர்மையாகவும் அவர்களுடன் உரையாட வேண்டும். இந்த உலகில் எதுவும் தனித்து இல்லை. நாம் மேற்கு நாடுகளை ஒதுக்கவோ வெறுக்கவோ முடியாது. அவர்களின் கூட்டாண்மையும் முக்கியம். பொதுவாக ஒவ்வொரு நாடும் உள்நாட்டில் வளர்வதுடன் வெளிநாடுகளிலும் வளர வேண்டும். அயல் நாடுகளை அரவணைத்து அவர்களுடன் வளர்வதுதான் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை மற்றும் ராஜதந்திரம். நாம் அயல் நாடுகளான பங்களாதேஷ், பாகிஸ்தான், நேபாளம் மற்றும் ஸ்ரீலங்கா போன்றவற்றுடன் உறவையும் நட்பையும் பேணுகிறோம். அந்த நாடுகள் இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்படும் போது முதல் ஆளாக உதவி செய்கிறோம். அதை அந்த நாடுகளும் மதிக்க வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம். நல்ல எண்ணமும் விரோத எண்ணமும் சமரசம் செய்து கொள்ள முடியாது. நமது மக்களின் பாதுகாப்புக்காகவும் அமைதிக்காகவும் எதை செய்ய வேண்டுமோ அதை கண்டிப்பாக செய்வோம். இதுதான் நமது நாட்டின் நிலைப்பாடு என்றும் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.
சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டானா பகுதியில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து சம்பவம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் இரங்கல் வெளியிட்டுள்ளது.
இந்த சம்பவத்தில் சுமார் நாற்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்ததையும் அறிந்து ஆழ்ந்த வருத்தம் அடைந்துள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இலங்கை அரசு மற்றும் மக்களின் சார்பில் தங்களின் உறவினர்களை இழந்த குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் தெரிவித்தார். எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் அவர் இந்த இரங்கலை வெளியிட்டுள்ளார். இந்த துயர சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட அனைவரிடமும் என் அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வலிமையும் விரைந்து நலமடையும் அருளும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்த கடினமான தருணத்தில் சுவிட்சர்லாந்து அரசுக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் இலங்கையின் முழுமையான ஆதரவு தொடர்ந்தும் இருப்பதாகவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி உருத்திரபுரத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சுப்பிரமணியம் பராசக்தி அவர்கள் முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உருத்திரபுரத்தில் காலமானார். யாழ்ப்பாணம் களபூமி விழானை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சுப்பிரமணியம் கேதீஸ்வரன் அவர்கள் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் இடவாலையை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு அதிரியாம் பிள்ளை மிக்கேல் நாயகம் அவர்கள் இருபத்தி ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஒன்பதாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நல்லதம்பி தர்மராஜா அவர்கள் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.